தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் கனிமொழி கருணாநிதிக்கு ஆதரவாக மேயர் ஜெகன் பெரியசாமி முத்துநகர் கடற்கரை பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பு. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி மீண்டும் போட்டியிடுகின்றார். இவரை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார். இவர் நெல்லை, குமரி மாவட்டங்களில் திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்து வருகின்றார். இந்த நிலையில் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் உள்ள முத்துநகர் கடற்கரை பூங்காவில் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையிலான திமுகவினர் திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதிக்கு ஆதரவாக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர். பூங்காவில் நடைபயிற்சி மேற்கொள்ளும் பொதுமக்களிடம் திமுக வேட்பாளர் கனிமொழிக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என துண்டு பிரசுரம் வழங்கி வாக்கு சேகரித்தனர். அப்பொழுது கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்த மாணவர்களுடன் மேயர் ஜெகன் பெரியசாமி கிரிக்கெட் விளையாடி அந்த பகுதியில் வாக்கு சேகரித்தார். அவருடன் காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் ஏடிண்டா, திமுக பொதுக்குழு உறுப்பினர் சி எஸ் ராஜா, மாநகர மீனவர் அணி அமைப்பாளர் டேனியல், திமுக தொழிற்சங்க மின்சார வாரிய செயலாளர் பேச்சிமுத்து, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன், இளைஞர் அணி முத்துத்துரை, மேயர் நேர்முக உதவியாளர் பிரபாகர் உள்ளிட்ட திமுகவினர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து எஸ் எஸ் பிள்ளை மார்க்கெட் பகுதியில் காய்கறி வாங்க வந்த பெண்களிடம் மேயர் ஜெகன் பெரியசாமி திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதிக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.